Ranipet மாவட்டம் அரக்கோணத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க ஊரான தக்கோலம் அப்படின்ற ஊரில் அமைந்திருக்கிற அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோவில். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்து பக்கத்தில் அமைந்திருக்கிற ஒரு அழகான ஊர் தான் தக்கோலம். தக்கோலத்திலிருந்து கனகமாச்சத்திரம் போகிற சாலையில் கல்லாறு என்று அழைக்கப்படும் கொசஸ்தலை ஆற்றங்கரையில் வயல்வெளிகளுக்கு நடுவில் அமைந்திருக்கிற பழமையான திருக்கோவில் தான் அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோவில். வயல்வெளிகளுக்கு நடுவில் இருக்கிறதுனால ரோட்ல இருந்து இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு சரியான பாதை இல்லை. நீங்கள் இந்த ஆற்று பாலம் ஓரமாகவே நடந்து போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் இந்த கோவிலை அடையலாம். சொந்த வாகனத்தில் வந்தீங்கன்னா இங்கே ரோடு ஓரமாக நீங்கள் வண்டியை விட்டுட்டு நடந்து போகலாம். பேரம்பாக்கம் மற்றும் அரக்கோணம் பகுதிகளிலிருந்து தக்கோலத்துக்கு பேருந்து வசதியும் இருக்குது. நீங்களே பார்க்கலாம், விவசாய நிலங்களுக்கு நடுவில் இந்த கோவில் அமைந்திருக்கு. சுற்றிலும் வேலி அமைத்திருக்கிறாங்க. கோவிலை பற்றியான சிறு குறிப்பு இங்கே கொடுத்துருக்காங்க. பத்தாம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆட்சி செய்த முதலாம் ராஜேந்திர சோழனின் எட்டாம் ஆட்சியாண்டு கல்வெட்டு தான் இந்த வாலீஸ்வரர் கோயிலில் கிடைத்த மிகவும் தொன்மையான கல்வெட்டு. இதை வச்சு பார்க்கும்போது கிபி பத்தாம் நூற்றாண்டிற்கு முன்னதாகவே இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கணும். கருவறையும் அர்த்த மண்டபம் மட்டும்தான் இந்த கோவிலில் இருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு முருகன் சிலையும் நந்தி பகவான் மற்றும் மூலவரான வாலீஸ்வர சுவாமியும் தான் மக்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. முதலாம் ராஜேந்திர சோழனின் கல்வெட்டுப்படி அவர் தன்னுடைய தாயார் திரிபுவன மாதேவியார் நலனை வேண்டி இந்த கோவிலோட இறைவனுக்கு பாலபிஷேகம் செய்வதற்காக முப்பத்தி ரெண்டு பசுக்களை தானமாக வழங்கியதாக அந்த கல்வெட்டு செய்தி கூறுது. அந்த கல்வெட்டில் இந்த கோவிலோட இறைவனின் பெயர் வாலீஸ்வரமுடையார் என்றும் மும்மலை ஈஸ்வரமுடையார் என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த ஊரின் பெயர் திருப்பாலூரல் என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறது. கருவறை மேற்கு சுவரில் விக்கிரம சோழனின் கல்வெட்டும் கருவறை வடக்கில் மூன்றாம் ராஜேந்திர சோழன் காலத்து கல்வெட்டும் இருக்கிறது. இந்த கல்வெட்டு செய்தியின்படி பார்த்தீங்கன்னா உமேசுர தேவன் மற்றும் விநாயகர் போன்றோருக்கு செப்பு படிமங்கள் எடுத்து வழிபாட்டுக்கு மன்னன் கொடை வழங்கியதாக விவரம் இருக்கிறது. ஊர் பார்த்தீங்கன்னா குலோத்துங்க சோழபுரம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தக்கோலம் பக்கத்தில் எப்பயாவது போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோவிலை நீங்கள் பார்த்துட்டு தான் வரணும். அதே மாதிரி தக்கோலத்தில் பாடல் பெற்ற தலமான ஜலநாதீஸ்வரர் திருக்கோவிலும் இருக்குது. அதை வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம தக்கோலத்துக்கு நிறைய பெயர்கள் வரலாற்றில் இருக்குது. அதன்படி பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜாதிராஜன் காலத்தில் ரெட்டப்பாடி கொண்ட சோழபுரம் என்றும், முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் பல்லவபுரம் மற்றும் குலோத்துங்க சோழபுரம் என்றும், விஜயநகர அரசு காலத்தில் படிமுடி கொண்ட சோழபுரம் என்றும், முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் திருப்பாலூரல் என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்போது காலகட்டத்தில் நடந்த தக்கோல போர் வரலாற்றில் மிகவும் முக்கியமானதாகும். ராஜாதித்ய சோழ மன்னருக்கும் ராஷ்டிரகூட மன்னரான கிருஷ்ணா மூன்றாம் மன்னருக்கும் இடையில நடைபெற்ற இந்த போரில் ராஜாதித்ய சோழன் போரிலேயே மரணம் அடைந்து ராஷ்டிரகூடர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. இவ்வாறு தவிர்க்க முடியாத பல வரலாற்று சிறப்புகளை உடையது நம்ம தக்கோலம். நீங்கள் எப்பயாவது தக்கோலம் பக்கத்தில் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க. நன்றி.